இறை இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் பாஸ்கா காலத்தில் பயணித்து வருகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு உணர்த்தும் உண்மையை நம்முடைய விசுவாச வாழ்விலே அன்றாட வாழ்வில் வாழ்ந்திட இறைவனிடத்தில் ஜெபித்து வருகின்றோம். இந்த நாளிலே இறைவன் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, நாம் ஒவ்வொருவரும் உயிர்ப்பின் சாட்சிகளாக ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் நற்செய்தியை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் மனித இயல்புகளை களைந்துவிட்டு தூய ஆவிக்குரிய இயல்பை பெற்றவர்களாகவும் கிறிஸ்துவுக்குள் புது பிறப்பு அடைய வேண்டும் என்ற கருத்தினை இன்றைய இறைவாக்கு நமக்கு எடுத்து கூறுகின்றது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை நிக்கதேம் சந்திக்க வருகின்றார். யார் இந்த நிக்கதேம்? ஏன் ஆண்டவர் இயேசுவை இவர் சந்திக்கின்றார்? இவ்வாறு சந்தித்ததால் அவருடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், ஆண்டவர் இயேசுவை இந்த நிக்கதேம் சந்தித்ததால் இவர் புது படைப்பாக மாறுகின்றார். இந்த நிக்கதேம் யார் என்றால், இவர் ஒரு பரிசேயர், மறை வல்லுனர், யூத தலைமை சங்க உறுப்பினர். ஆண்டவர் இயேசுவை இந்த நிக்கதேம் சந்தித்ததால் ஆண்டவர் இயேசுவின் சீடனாக மாறுகின்றார். பிரியமானவர்களே, இந்த பரிசேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஆண்டவர் இயேசுவை எப்படியாவது பிரச்சனையில் சிக்க வைக்க வேண்டும், அவருடைய பணி வாழ்விலே ஏதாவது குறை சொல்ல வேண்டும், அவர் என்ன சொல்கிறாரோ அதில் ஏதாவது குற்றம் குறையை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்த நிக்கதேம் அப்படிப்பட்டவர் அல்ல. இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். ஆண்டவர் இயேசுவை சந்திக்கின்றார். இந்த சந்திப்பு அவருடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம், தலைமை சங்கத்தார் பரிசேயர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆண்டவர் இயேசுவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுகின்ற பொழுது இந்த நிக்கதேம் மட்டும் இப்படி சொல்லுவார், எந்த ஒரு குற்றத்தையும் விசாரிக்காமல் செய்வது குற்றம், எதையும் விசாரிக்காமல் செய்வது குற்றம் என்று கூறுவார்.
இதன் வழியாக, இவ்வாறு சொல்வதன் வழியாக இவர் ஒரு வகையிலே ஆண்டவர் இயேசுவை ஆதரிக்கின்றார். தான் ஆண்டவர் இயேசுவின் சீடர் என்பதை எப்பொழுது வெளிப்படுத்துகின்றார் என்றால், ஆண்டவர் இயேசுவின் அடக்கச் சடங்கின் போது யோசேப்போடு நிக்கதேம் சேர்ந்து சென்று ஒரு நல்ல அடக்கத்தை கொடுக்கின்றார்கள். இவ்வாறு ஆண்டவர் இயேசுவை சந்தித்ததால் நிக்கதேம் ஒரு புது படைப்பாக மாறுகின்றார். இந்த நிக்கதேம் இயேசுவிடம் கேள்வி கேட்பார், மறுபிறப்பு என்றால் என்ன என்ற கேள்வியை கேட்பார். அப்பொழுது இயேசு கூறுவார், மறுபிறப்பு என்றால் மீண்டுமாக ஒருவன் தன்னுடைய தாயின் வயிற்றில் புகுந்து பிறப்பது மறுபிறப்பு அல்ல, மாறாக தண்ணீரினாலும் தூய ஆவியாராலும் பிறக்க வேண்டும், அதுதான் மறுபிறப்பு. ஆக இந்த திருமுழுக்கு என்னும் திருவருட்சாதனத்தின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் மறுபிறப்பு அடைகின்றோம் என்பதை இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, திருமுழுக்கின் போது நாம் அனைவருமே தண்ணீரால் கழுவப்பட்டு தூய ஆவியாரால் நாம் ஒவ்வொருவரும் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது நாம் அனைவரும் மனித இயல்புகளை களைந்துவிட்டு தூய ஆவிக்குரிய இயல்புகளை நாம் பெறுகின்ற பொழுது புது படைப்பாக நாம் மாறுகின்றோம். ஆக இந்த கேள்வியை கேட்க வேண்டும், என்னிடத்திலே மனித இயல்புகள் இருக்கின்றதா அல்லது தூய ஆவிக்குரிய இயல்பு இருக்கின்றதா? நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எண்ணற்ற மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம். இன்னைக்கு ஒரு சில மனிதர்களுடைய உள்ளங்களில் இன்னைக்கு போட்டியும் பொறாமையும் நிறைந்து காணப்படுகின்றது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரே வேலையைத்தான் செய்கிறோம், ஆனால் இவர் மட்டும் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்கிறாரே, நான் மட்டும் இப்படியே இருக்கிறேனே. போட்டி, பொறாமை. இந்த குடும்பத்தை பாரு, இந்த குடும்பம் மட்டும் எப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் என் குடும்பம் இப்படியே இருக்கிறதே. போட்டி, பொறாமை. அதே வேளையிலே சுயநலம் நிறைந்த மனிதர்களையும் நாம் பார்க்கின்றோம். நானும் என் குடும்பம் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், மற்றவர்கள் எப்படி இருந்தால் எனக்கென்ன, நான் ஏன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்கள் எனக்கு என்ன செஞ்சாங்க? சுயநலம், தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள். இன்று செல்போன்களை இன்றைக்கு அதிகமாக இளைஞர்களும் மாணவர்களும் பயன்படுத்தி வருகின்றார்கள். இதனாலே அவர்களுடைய சிந்தனையில் நிறைய மாற்றங்கள், தவறான எண்ணங்களும் தீய எண்ணங்களும் இருக்கின்றது. நிறைய இளைஞர்களும் மாணவர்களும் போதை பழக்கங்களுக்கு அடிமையாய் கொண்டு வருகின்றார்கள். பிரிய மாணவர்களை, இப்படி மனித இயல்புகளான போட்டி, பொறாமை, சுயநலம், ஆணவம், சாதியம், தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள், இப்படிப்பட்ட மனித இயல்புகளை நாம் அனைவரும் களைந்து விட்டு தூய ஆவிக்குரிய இயல்புகளான மனிதர்களை மனித நேயத்தோடு பார்ப்பது, கடவுளின் பார்வையிலே உண்மையாக வாழ்வது, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் உண்மையாக இருப்பது, நேர்மையாக இருப்பது, சமத்துவ உரிமையை நிலைநாட்டுவது, சமநீதியை நிலைநாட்டுவது, ஒருவர் மற்றவரின் நிறை குறைகளை ஏற்றுக்கொண்டு மன்னித்து அன்பு செய்து வாழ்வது, விட்டு கொடுத்து வாழ்வது, ஒருவர் மற்றவரிடத்தில் நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வதுதான் தூய ஆவிக்குரிய இயல்பு. அன்பானவர்களே, இறை சந்நிதியிலே நாம் அனைவரும் கூடி வந்திருக்கின்றோம். என்னிடத்திலே எப்படிப்பட்ட இயல்புகள் மேலோங்கி இருக்கிறது? மனித இயல்புக்குரிய பண்புகள் என்னுடைய வாழ்க்கையிலே மேலோங்கி இருக்கின்றதா, அல்லது தூய ஆவிக்குரிய இயல்புகள் என்னுடைய வாழ்க்கையிலே மேலோங்கி இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, மனித இயல்புக்குரிய இயல்பு பண்புகளை களைந்துவிட்டு தூய இயல்புக்குரிய, தூய ஆவியாருக்குரிய இயல்புகளை நாம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் மறுபிறப்பு அடைகின்றோம். அப்பொழுதுதான் நாம் அனைவரும் நல்ல மனிதர்களாக நாம் வாழ்கின்றோம். அப்பொழுதுதான் நாம் அனைவரும் புது படைப்பாக மாறுகின்றோம். தூய ஆவிக்குரிய இயல்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற பொழுது நாம் அனைவரும் உயிர்த்த ஆண்டவரின் உயிர்ப்பின் சாட்சிகளாக நாம் வாழ்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தெய்வீக பலியிலே இறைவனிடத்தில் வரம் கேட்போம். நம்முடைய மனித இயல்புகளை களைந்துவிட்டு தூய ஆவிக்குரிய இயல்புகளை பெற்று வாழ்ந்திட, கிறிஸ்துவுக்குள் மறுபிறப்பு பெற்றிட, புது படைப்பாக மாறிட, உயிர்த்த ஆண்டவரின் உயிர்ப்பின் நற்செய்தியை நம்முடைய வாழ்வின் வழியாக அறிவித்திட இறைவா எனக்கு வரம் தாரும். ஆமேன்.